கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் தியானத்துக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். அவர் உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை பசியினால் வருத்தி, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு நீயும் உன் பிதாக்களும் அறியாதிருந்த மன்னாவினால் உன்னை போஷித்தார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்மை சிறுமைப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அவர் நம்மை சிறுமைப்படுத்தி, அவர் நம்மை பசியினால் வருத்தி. ஏன் அவர் நம்மை சிறுமைப்படுத்தி பசியினால் வருத்துறாரா? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு. அல்லேலூயா. பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சிறுமைகள், நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டங்களை குறித்து நாம் கலங்குகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனே சில நேரம் நம்முடைய வாழ்க்கையில நம்மை சிறுமைப்படுத்துகிறார், நம்மை பசியினால் வருத்துகிறார். எதற்காகவா? மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு. அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் நாம் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை நமக்கு வேணும், அந்த உணர்வு நமக்கு வேணும். அல்லேலூயா. கர்த்தர் அதை விரும்புகிறார். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்பதை உனக்கு உணர்த்தும்படிக்கு. அல்லேலூயா. கர்த்தர் அவருடைய வார்த்தையினால் நாம் பிழைப்போம் என்பதை நம்முடைய வாழ்க்கையில் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். கர்த்தர் அவருடைய வார்த்தையினால் நம்மை பிழைக்கணுங்கிறத நமக்கு உணர்த்துகிறார். ஆமென். அல்லேலூயா. மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைக்கணும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அநேக கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தோல்விகள் வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உலக பிரகாரமாவே சிந்திச்சு செயல்படுறது.
வேதம் என்ன சொல்லுது? அவருடைய வார்த்தையினால் நாம் பிழைக்கணும், அவருடைய வார்த்தையினால் நாம் ஜெயிக்கணும், அவருடைய வார்த்தையினால் நாம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுடைய வார்த்தைகளை எந்த அளவு முக்கியப்படுத்துகிறோமோ அந்த அளவு நாம் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய வார்த்தையினால் பிழைக்க முடியும், அவருடைய வார்த்தையினால் ஜெயிக்க முடியும், அவருடைய வார்த்தையினால் கனமடைய முடியும், அவருடைய வார்த்தையினால் மேன்மையடைய முடியும், அவருடைய வார்த்தையினால் நாம் வெற்றி பெற முடியும். ஆகவே எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவருடைய வார்த்தையினால் அவர் நம்மை பிழைப்பூட்டுகிற தேவன் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் நமக்கு எதிராக காணப்படும் போது, பிரச்சனைகள் நமக்கு எதிராக காணப்படும் போது கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேற்றும், அவருடைய வார்த்தை நம்மை திடப்படுத்தும். அவருடைய வார்த்தை நாம் முக்கியப்படுத்துவோம் என்று சொன்னால் அந்த வார்த்தை நம்மை பிழைக்க வைக்கும். அந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை முக்கியப்படுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தையினாலதான் நாம பிழைக்கணும், அதற்காக தான் கர்த்தர் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார் என்பதை உணர்ந்து செயல்படுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை தருவார். ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காகவும் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் எங்களை கர்த்தாவே அப்பத்தினால் மாத்திரமல்ல, உம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் நாங்கள் பிழைக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயல்பட நீர் எங்கள் வாழ்க்கையில் சிறுமைகளை அனுமதிக்கிறீர். கர்த்தாவே, அதை நாங்கள் உணர்ந்து உம்முடைய வார்த்தைகளை எங்கள் வாழ்க்கையில் மகா முக்கியப்படுத்தி வெற்றியை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு இறங்கி கிருபை தாரும். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord, praise the Lord.